நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்? ஹார்பர் லைனில் தான் வந்திருக்கிறோம். இன்னைக்கு என்ன மீன் பிடிக்க முடியுதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, நம்ம யாருக்குன்னா ஒரு மீன் அடிச்சிட்டோம். அந்த கிடக்கு பாருங்க, நான் வாரான் பாருங்க. பார்த்தீங்களா, மொதல் மீனே குருவலை பிடிச்சிருக்கோம். ஆனால் அடிமுள்ளையும் லேசாக பிடிச்சிருக்கு, இந்த இதுலேயும் பிடிச்சிருக்கு பாருங்க. சரி, நம்ம ரிலீஸ் பண்ணி போட்டுருவோம். அடுத்து என்ன மீன் கடிக்குன்னு பார்ப்போம். இந்த பாருங்க, நம்ம வெட்டு முள்ள கிளி மீன் பிடிச்சிருக்கோம். பாருங்க எப்படி அடிச்சிருக்கோம்னு பாருங்க. இது தண்ணிக்குள்ளேருந்து அடிக்கும்போது காட்ட முடியல. அடுத்த ரவுண்ட் நான் கரெக்டாக காட்டுறேன். பார்த்தீங்களா, ஒரு கால் கிலோ சைஸ் இருக்கும். சல்லுன்னு இழுத்துட்டு போச்சு. நல்ல ஃபைட்டு. அடுத்த ரவுண்ட் முடிஞ்சால் கேட்ச் பண்ணுறோம். சரி, போய் எப்படி அமுக்கிட்டு இருக்குன்னு பாருங்க மீன். அந்த பொடி மீன் நல்லா கடிச்சிட்டு இருக்கு. அந்த பாருங்க, போய் எப்படி அமுக்குது பாருங்க. டக்கு டக்கு டக்குன்னு உள்ள கடிச்சிட்டு இருக்கு. நம்ம ஒரு வெட்டு வெட்டி பார்த்துருவோம். ஓயாம வெட்டி வெட்டி தான் பார்க்கோம். ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்கு. வந்துட்டு வந்துட்டு
மாட்டிட்டு மாட்டிட்டு மாட்டிட்டு
இந்த பாருங்க, பச்சை குஞ்சியாக தான் வந்துருக்கு.
எல்லாம் மஞ்சள்.
கலர் பாருங்க எப்படி இருக்கு, சாரி கலர் மீன். நம்ம பைக்கிலே போட்டுருவோம். விட விட இதான் கடிச்சிட்டே இருக்கு. அடுத்து என்ன மீன் பிடிக்குன்னு பார்ப்போம். ஆனால் வெலை மீன் எங்கேன்னு தான் இருக்குது. வெலை மீன் தான் இது. கலர் கலர்லாம் சரி கலர். இதை பாருங்க, நம்ம அடுத்த ஒரு மீன் பிடிச்சிருக்கோம் பாருங்க. குரூப்பர் பண்டாரி கூட சேர்ந்தது. எப்படி அழகா இருக்கு பார்த்தீங்களா? இதுலேயே நாலு ரகம் பிடிச்சிட்டோம். எப்படி இருக்கு பார்த்தீங்களா மீன்? ஆனால் என்ன பெருசு கிடையாது, எல்லாமே சின்ன சைஸ் தான். நம்ம இன்னைக்கு ஒரு மூணு மணிக்குள்ள உள்ள வந்துட்டோம். வெயில் சரியான வெயில். எப்படி ஏதாவது தூத்துது பார்த்தீங்களா? பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ரொம்ப நேரம் உட்காந்துருக்கோம். சின்ன சின்ன மீனாக தான் கடிச்சிட்டு இருக்கு. பார்ப்போம் ஏதாவது பெருசு கடிக்கான்னு பார்ப்போம். ஒரே ஒரு கிளி மீன் மட்டும் மாட்டிருக்கு. அடுத்து ஏதாவது மீன் பிடிக்க முடியாதுன்னு பார்ப்போம். பாஸ்டர் சத்தம் அவருக்கு சத்தம் கொடுத்துருங்க, கரெக்டாக எடுத்துட்டாங்க. அந்த பாருங்க, நம்ம என்ன மீன் பிடிச்சிருக்கோம்னு பாருங்க. கிளி மீன்.
உடனே மாட்டிட்டானே.
கிளி மீன்ல எவ்வளவு கலர் இருக்குன்னு பாருங்க. நிறைய கலர் உண்டு. பார்த்தீங்களா கலரை? பயங்கரமா வலுவான். அதான் ஒரு பெரிய பிரச்சனை. நம்ம கையிலே அமட மாட்டான். நெல்லு நெல்லுன்னு வலுவான். சரி, நம்ம இதை எடுத்துருவோம். அடுத்த மீன் ஏதாவது பிடிக்க முடியுதான்னு பார்ப்போம்.
ஓ, சின்ன மீன் தான் மக்களே. நான் பெரிய மீன் நினைச்சேன். போயா உள்ள அமுக்கணும்னு அது எவ்வளோ கொண்டு வந்திருக்கான் பாருங்க. அவன் யாருக்குமே பிடிச்சிருப்பான் அந்த மீனை. ஆனால் பெருசு மாட்ட மாட்டேங்கி நண்பர்களே, எல்லாம் சின்ன சின்ன சைஸாக தான் மாட்டுது. அடுத்த ஒரு மீன் பிடிச்சிட்டோம். அவங்க அங்கிட்டு திரும்பி இருக்காங்க, உடனே மீன் அடிச்சுட்டு பாருங்க.
நான் தூண்டி போட நினைச்சது தப்பா.
இறை எப்படி தின்றுருக்கு பாருங்க. கபக்குன்னு உழுங்கிட்டு மொத்தமா கொத்து முழுங்கிட்டு கிடக்கு.
ம்.
இது வந்து குருவலை தான், முதல்ல பிடிச்ச மீன் தான். கொஞ்சம் இப்பதான் கொஞ்சம் சைஸா வருது, பார்ப்போம். இந்த பாருங்க, அடுத்து குருவலை குட்டி பிடிச்சிருக்கோம். நம்ம முதல்ல ஒரு இடத்துல உட்காந்துருந்தோம், அந்த பக்கம் தள்ளி அங்கிட்டு மீன் கடி இல்லை, அந்த இங்கிட்டு தள்ளி வந்துட்டோம். இப்போதான் முதல் மீன் பிடிச்சிருக்கோம் இந்த இடத்துக்கு வந்து. அடுத்து ஏதாவது மீன் கடிக்கான்னு பார்ப்போம். இந்த பாருங்க, அடுத்து ஒரு கிளியை தூக்கிட்டோம். நல்லா அடி ஏறி இருக்கு. என்ன கடிக்காதான்னு எதிர்பார்த்தோம், இப்போதான் கடிச்சிருக்கு இவ்வளோ நேரம் கழிச்சு. ஓ,
செம்ம துள்ளு துள்ளுதே.
ஆமா, கையில முள்ளேறிக்குமா பயமா இருக்கு. இந்த பாருங்க, அதுக்கு மீறி காட்ட முடியல, சாரி. இதை பாருங்க, நம்ம அடுத்து எல்லாத்தையும் மீன் பிடிச்சிருக்கோம். அது சைஸ் தான். வெட்டு முள்ளு தான் அடி ஏறி இருக்கு நண்பர்களே. பாருங்க, வெட்டு முள்ளு தான் அடி ஏறி இருக்கு. இறைய கப்பு கப்புன்னு பிறக்கும் போது பிடிச்சிட்டோம். பாருங்க சைஸை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. மூக்கில் அடி எப்படியே இருக்குன்னு கரெக்டாக மூக்கில் தான் இருக்கு. நம்ம அடுத்து என்ன மீன் பிடிக்க முடியுதுன்னு பார்ப்போம். நம்ம அடுத்து ஒரு மீன் பிடிச்சிருக்கோம். ரொம்ப நேரம் கடி இல்லை, காரல். இன்னைக்கு ரகரகமாக பிடிச்சிருக்கோம். நீங்கள் பார்த்தாலே தெரியும் வீடியோவில், கலர் கலராக பிடிச்சிருக்கோம். கடைசியாக காராபூச்சி பிடிச்சிருக்கோம். ஒரு மணி ஆறு மணிக்கு மேலே ஆகுது. லைட் போட்டாங்க, காட்டுங்க பார்த்தீங்களா, லைட்லாம் போட்டாங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இருட்டிடும். இந்த அண்ணனும் தூண்டி போட்டுட்டு இருக்காங்க. அவங்க ஒரு மூணு நாலு மீன் பிடிச்சிருக்காங்க. அதையும் நம்ம கடைசியில் காட்டுவோம். இந்த பாருங்க, இன்னைக்கு வந்து நம்ம ரெட் கேட் வந்திருந்தோம் மயில் தீவு பக்கத்தில். வெட்டு முள் போட்டு மீன் பிடிச்சோம். இன்னைக்கு எவ்வளோ மீன் பிடிச்சிருக்கோம்னு காட்டுறேன் பாருங்க.
பார்த்தீங்களா, இன்னைக்கு நல்லா பரவாயில்லாம பிடிச்சிருக்கோம். ஆனால் என்ன சின்ன சின்ன மீனாக கிடச்சிருக்கு. ரெண்டு கிளி மீன் மாட்டியிருக்கு, இல்லைன்னாம ஒரு எலாத்தி மாட்டியிருக்கு. இந்த மூணு மீன் தான் நல்லா பரு மீன், கொஞ்சம் சைஸ் மீன். மற்ற எல்லாமே சின்ன மீன் தான். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி தூண்டில் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த வீடியோஸையும் போய் பாருங்கள். அடுத்த வீடியோ சந்திப்பு நண்பர்களே, பாய்.